இது அலையொலி செய்தி ஊடகம். பாயா பெசார் அன்னை கருமாரியம்மன் ஆலயத்தின் பூமிதான பூர்த்தி விழா மற்றும் ராஜகோபுர பூமி பூஜைக்கான செய்திகள். எங்களோடு இணைய மறவாதீர்கள். பாயா பெசார் கருமாரியம்மன் ஆலயத்தின் பக்கத்தில் உள்ள நிலமானது தனியாருக்கு சொந்தமானது. பிற்காலத்தில் அந்நிலம் கோயிலின் எதிர்கால திட்டங்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆலய நிர்வாகத்தினரின் அயராத முயற்சியால் ஒன்று தசமம் இரண்டு ஏக்கர் நிலத்தை கைவர பெற்றுவிட்டனர். அது மட்டுமில்லாமல் கருமாரியம்மனுக்கு ஏழு நிலை ராஜகோபுரத்தை அமைக்கவும் திட்டமிட்டுள்ளனர். அவ்வகையில் கடந்த ஏழாம் தேதி ஏழாம் மாதம் பாயா பெசார் கருமாரியம்மன் ஆலய நிர்வாகத்தினர் பூமிதான பூர்த்தி விழா மற்றும் ராஜகோபுர பணி துவக்க பூமி பூஜையினையும் ஏற்பாடு செய்திருந்தனர். இவ்விரு பூஜைகளும் மலேசியாவில் மூத்த குருக்களாக விளங்கும் சிவஸ்ரீ ஆப்பா முத்துக்குமார சிவாச்சாரியார் அவர்களின் தலைமையில் நடத்தப்பட்டது. பாயா பெசார் கருமாரியம்மன் ஆலய நிர்வாகத்தை போன்று மற்ற ஆலய நிர்வாகங்கள் மலேசியாவில் செயல்பட்டால் கோயில்கள் இடிக்கப்படுவதோ மாற்றப்படுவதோ இடம் இல்லாமல் தத்தளிப்பதோ போன்ற சூழ்நிலைகள் இருக்காது. இக்கோயில் நிர்வாகத்தை போன்று மற்ற கோயில் நிர்வாகங்களும் தூரநோக்கு சிந்தனையுடன் செயல்படுவது அவசியம். அவ்வகையில் இக்கோயிலுக்கு எமது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார் சிவஸ்ரீ ஆப்பா முத்துக்குமார சிவாச்சாரியார்.
சொந்தமா அரசாங்க நிலம் இல்லை, புறம்போக்கு நிலம் இல்லை, ஓ டிஓஐ நிலம் இல்லை, ஆனா சொந்தமா பட்டா போட்டு அம்பாள் பேர்ல வாங்கி வச்சிருக்கிற சொத்து நிலம்ன்றது மூணு ஏக்கர் இருக்கிறது இந்த கோயில் தான்.
இவ்விரு பூஜைகளும் சிவஸ்ரீ ஆப்பா முத்துக்குமார சிவாச்சாரியார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. அவருக்கு பக்கபலமாக ஆலய தலைமை குருக்கள் சிவஸ்ரீ முத்துகுருக்கள் அவர்களும் இதர ஆலய குருக்கள் சிவஸ்ரீ ராஜேஸ்வரன் மற்றும் சிவஸ்ரீ பூபதி குருக்களும் விளங்கினர். ஏறக்குறைய இருநூற்று ஐம்பது பக்த மெய்யன்பர்கள் கலந்து கொண்டனர். ஒன்று தசமம் இரண்டு ஏக்கர் நிலத்தை வாங்குவதற்கு நன்கொடை வழங்கி ஆதரவு நல்கிய அனைத்து சுற்று வட்டார மக்களுக்கு ஆலய பொருளாளர் திருவாளர் சாப்பா அண்ணாதுரை நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். ராஜகோபுரம் கட்டுவதற்கு நன்கொடை வழங்கி ஆதரவு கொடுங்கள். இது உங்களுக்காகவோ எனக்காகவோ அல்ல, மாறாக நம் சமுதாயத்தின் வருங்கால திட்டத்திற்காகவே இப்பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆகவே உங்களால் முடிந்த ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று ஆலய தலைவர் திருவாளர் தாமு நாயுடு கேட்டுக்கொண்டார்.
தாமு நாயுடு ராஜண்ணா AlaioliNews சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த ஒரு இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சமர்ப்பிக்கிறேன். பேசுங்க. கோபுரம் கட்டுறதுக்காக ஒரு அடிக்கல் சம்பவம் இது ஒரு ஒரு ப்ரேயர் இன்றைக்கி நடத்தணும். இன்றைக்கி அது நல்லா நல்லா சிறப்பாக ஓடிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு இரநூறு பக்தர்கள் வந்திருந்தாங்க. ஸோ சுற்றுப்பக்கம் உள்ளவங்க வந்து யார் யார் இது தவறு தவறிட்டீங்களோ தயவு செஞ்சு உங்களோட இதை உங்களோட உங்களோட இதை வந்து நீங்கள் இந்த கோயிலுக்கு உங்களோட இதை உங்களோட இதை காணிக்கையை நீங்கள் செலுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது நம்மளுக்காக, உங்களுக்காக, எனக்காக இல்லை, நம்ம சமுதாயம் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக நான் இந்த இதை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.